ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கும் கிருஷ்ணசாமி ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் ஒரு ட்ரைனிங் ப்ரோக்ராம் வந்த பொழுது ஒரு ஒரு மணி நேரம் இடைவெளி கிடைத்தது. அங்கே இருக்கக்கூடிய லைப்ரரியில் சில புத்தகங்களை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் அனுமதி கொடுக்கப்பட்டது. அதில் கிடைத்த ஒரு சில தகவல்கள் ரொம்ப அருமையான தகவல்கள் உங்களோட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவது புத்தகம் கால்டுவெல்லினுடைய ஒப்பிலக்கணம். இந்த கால்டுவெல்லுடைய ஒப்பிலக்கணம், இதை புத்தகத்தை கிரியர்சன் மொழியாராய்ச்சியினுடைய குறிப்புகளுடன் இதை மொழிபெயர்த்து இயற்றியவர் காளி சிவ கண்ணுசாமி பிள்ளை, கா அப்பாதுரை பிள்ளை அவர்கள். இது சாரதா பதிப்பகத்துடைய பதிப்பாக வெளிவந்திருக்கிறது. இதோடைய பதிப்பகம் அப்படிங்கிறது வந்து கௌரா ஏஜென்சிஸ் சென்னை. ஸோ இவங்க தான் இதை வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த புத்தகம் தருகிற மிக முக்கியமான ஒரு செய்தி அது, அகஸ்டஸ் என்கிற ரோம நாட்டு மன்னனுக்கு இந்தியாவிலிருந்து தூது அனுப்பினவன் தென்னாட்டு பாண்டியன் என்பது உறுதி செய்யப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு தகவல். இந்த புத்தகம் தருகிற செய்தி அது. அதே மாதிரி சென்னை பொருட்காட்சி சாலையில் கிளாடியஸ் என்கிற ரோம நாட்டு மன்னன் பிரிட்டன் நாட்டை வென்றதற் வென்றதற்கு அறிகுறியாக வெளியிடப்பட்ட காசு மதுரை கோட்டத்திற்கு கிடைத்ததாக அது சேமித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு அழகான சரித்திரம் சார்ந்த ஒரு செய்தி நமக்கு கிடைத்திருக்கிறது. அதே போல் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வடமொழி சொற்கள் இங்கே அதிகமாக புழக்கத்தில் இன்றைக்கி இருக்குது. முதன் முதல்ல வடமொழி சொற்களை இங்கே உள்ளே கொண்டு வந்த காரணர்கள் யார் அப்படின்னு சொல்லும் பொழுது மூன்று நபர்கள் அல்லது மூன்று பிரிவினர் வழியாக வடமொழி சொற்கள் உள்ளே வந்ததாக சொல்லப்படுகிறது. முதலாவது, இந்த புத்தகம் சொல்லுகிற அதனுடைய எண்பத்தி ஒன்பதாவது பக்கம் சொல்லுகிற செய்தி, முதலாவது ஆகமங்களை பின்பற்றி எழுந்த சைவ சித்தாந்தம், அதன் பிறகு அத்வைதம், அதன் தலைவராக இருந்த சங்கராச்சாரியாருடைய இயக்கம், மூன்றாவதாக ராமானுஜருடைய வைணவம். இவைகளின் மூலமாக தான் வடமொழி சொற்கள் தமிழில் கலந்ததாக இந்த தலை இந்த புத்தகம் நமக்கு செய்தியை தருகிறது. அதே மாதிரி இங்கே ஒரு ரொம்ப சந்தோஷமான ரொம்ப அழகான ஒரு இன்ஃபர்மேஷன், ஒரு பைபிள் டிக்ஷனரி ஒன்று இருந்தது. ரொம்ப அழகான நிறைய செய்திகளை உள்ளடக்கின நிறைய பதிவுகள், நிறைய இன்டர்பிரட்டேஷன்ஸ், நிறைய விளக்கங்கள், இன்னும் சொல்லப்போனால் நல்ல அழகான மேப் எல்லாமே கொடுத்துருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு விஷயத்தை பார்க்க முடிந்தது. நல்ல ஒரு வாய்ப்பு கிடைத்தது. உங்களோட அதை பகிர்ந்து கொண்டேன். மிக்க மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.